அண்ணாமலை கிட்ட கேட்கக்கூடிய தைரியம், அவன் போட்டிருக்கிற அவங்க கொள்ளு தாத்தா போட்ட கோமணம், அவங்க அப்பன் போட்ட ஜெட்டி, இவன் போட்டுட்டு இருக்கிற ஜாக்கி ஜெட்டி, மூணுத்துலேயும் மூத்திரம் வந்துடும். வேற எவன்கிட்டயாவது கேட்குறதா இருந்ததுன்னா. அவர் தான் அக்யூஸ்டுன்னு சொல்கிறது வந்து நியாயமான ஒரு விஷயம். ஏன்னா அவருக்கு தெரிந்து தான் இது நடக்குதுங்கிறத ஒரு திமுக கட்சி தலைவராகவும் அவருக்கு யாரெல்லாம் இந்த தப்பு பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியும். ஒரு முதலமைச்சராகவும் அவருக்கு யார் தான், ஏன்னா அவங்க சார்ந்த அமைச்சர்கள் அவங்க தான் பண்ணுறாங்கங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதை வைத்து தான் உங்களுக்கு சொல்கிறோம். கனிமொழி அம்மா இவங்கெல்லாம் எப்போ வேணாலும் போராட்டம் நடத்தலாம். ஆனால் டாஸ்மாக் இவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம், பெரிய அளவில் தவறுகள் நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருந்த ஒன்று தான், இப்போ தான் சிக்கியிருக்காங்க. 4 வருஷம் முன்னாடி அமினிஷியாவில் கருணாநிதி ஐயாவும் கனிமொழி அம்மாவும் ஸ்டாலின் ஐயாவும் இதே தானே சொன்னாங்க, மதுக்களை மூடணும், தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு கூட மது வரக்கூடாது. நீதிமன்றம் என்ன சொல்லுது? நோ நோ, நீ அவனை காட்டி கொடுக்கணும். எப்படி நம்ம ஜாவர் அலி நேற்றுக்கு வெட்டி போட்டாங்களே அந்த மாதிரி காட்டிட்டு சாகடிக்கிறதுக்கா? இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அந்த கனிம வளத்தில் பிரச்சனைக்கு வந்து பேசிட்டு
காலையில கூட ஜாகிர் ஹுசேன் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காரு.
கொன்னாங்களே, அந்த மாதிரி கொலை பண்ணுறதுக்கா? அப்போ நீதிமன்றத்திட்ட போய் நம்ம அதெல்லாம் பேச முடியுமா? இவர் என்ன விளையாடாமல் இருந்தால் இவர் ஜெயிச்சிருவாரா விஜய்? ஏய் யாரும் விளையாடக்கூடாது, நானும் திமுக விளையாடுவோம், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு வாரா?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் TDS Ravi sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 22ஆம் தேதி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. ஐபிஎல் கூட தொடங்க போகுது. இவங்களுக்குள்ளே இருக்கிற ஐபிஎல் மாநில மறுசீரமைப்பு பற்றி கவலைப்படுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பேச போகிறாங்க. ஐயா வந்து டாஸ்மாக் விஷயத்தை எடுத்து பண்ண போகிறாரு. ஸோ நல்ல சுவாரஸ்யங்கள் இருக்கக்கூடிய.
சரி, இப்போ டாஸ்மாக் பற்றி பேசுறீங்க. டாஸ்மாக்கை பற்றி பேசுனது வந்து தமிழ்நாடு அரசியல் களமே ஒரு போர்க்களம் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எப்போ வேணாலும் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இனிமேலுக்கு போலீஸ்க்கு வந்து நாங்கள் வந்து முன்னாடி வந்து அறிவிப்பு கொடுத்துட்டுலாம் நாங்கள் பண்ண மாட்டோம், எப்போ வேணாலும் நாங்கள் வந்து பண்ணுவோம். அது இல்லாமல் முதலமைச்சரோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் டாஸ்மாக அடித்து முக்கியமான போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஏதோ ஒரு போராட்டத்துக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற கோபத்தில் நடந்த ஒரு விஷயம் இல்லை. அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட பெண்களை நீங்கள் கண்ணியமாக நடத்தலை, அவங்கள 6 மணிக்கு வரைக்கும் 6 மணிக்கு நீங்கள் அனுப்பலை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் மட்டும் வந்த ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை.
ஆர்எஸ்எஸ் ஊர்வலமே நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ வருடங்களாக நடந்துக்கிட்டு இருந்தது. அது அமைதியாக ஒரு இடத்துல அவங்க நடந்து போவாங்க. அதை தவிர வேறு எதுவுமே இருக்காது, கோஷம் இருக்காது, எதுவும் இருக்காது. மூச்சு காற்று விடுவது கூட அந்த இடத்துல தெரியாதுன்னு இருக்கும்போது அதுக்கு தடையை கொடுத்தீங்க. அந்த தடைக்கு எதிராக நடந்த ஒரு போராட்டத்துக்கு திருமாவளவன் மற்றவங்கள்லாம் சேர்ந்து நடத்தினதுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்க. அதாவது ஆப்ரேஷனே ஆகலை, ஆனால் இதுக்கு ஃபெயிலியருக்கு வந்து போராட்டம் நடத்துறதுக்கு பண்ணீங்க.
அதுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறது அது
கனிமொழி அம்மா இவங்கெல்லாம் எப்போ வேணாலும் போராட்டம் நடத்தலாம். ஆனால் டாஸ்மாக்கு இவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம், பெரிய அளவில் தவறுகள் நடந்திருக்கு. நடந்துக்கிட்டு இருந்த ஒன்று தான், இப்போ தான் சிக்கியிருக்காங்க. ரொம்ப ஓவராக பண்ண போய் சிக்கியிருக்காங்க. அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கும்போது நீங்கள் அனுமதி மறுத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால வர்றது தான்.
சார். சார், இங்கே முக்கியமான கொஸ்டின் என்ன எழுப்புறாங்கன்னா, இப்போ வந்து இடின்றது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அவங்க தான் நம்ம விசாரிக்கணும். அப்போ அவங்க விசாரிக்கிறாங்க. ஆனால் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அவங்களே போராட்டம் பண்ணுறாங்க. இது வந்து முரணா இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க.
அப்படி இல்லை, ஆக்சுவலாக இதில் அமைச்சர் தானே ஆலைகள் வச்சுருக்காங்க. நம்ம வந்து காமராஜ் கக்கன்னு பேசும்போது அல்லது அந்த பக்கம் மொரார்ஜி தேசாய் அப்படின்லாம் பேசும்போது அமைச்சர்கள்னால் ஒரு யோகியர்கள் இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு வட்டம் இருக்கும். அந்த வட்டம் இதை செய்வேன் இதை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லையே, அவங்களே சாராய ஆலையை நடத்துகிறாங்க, அவங்க தான் தப்பு பண்ணுறாங்க. அப்போது கட்சி தலைவராகவும் ஸ்டாலின் ஐயாவுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது, ஆட்சி தலைவராகவும் அவருக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குங்கிறது எதேச்சா வந்துடுற ஒரு விஷயம் தானே.
சார், இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ஆர்கனைசேஷன் வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க, ஒரு ரெய்டு நடத்தியிருக்காங்க அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற கட்சியே இங்கே வந்து போராட்டம் நடத்துறதா கேள்வியை கேட்குறாங்க.
இங்கே பாருங்க, அவங்க வந்து இப்போ நடத்தினது வந்து எங்கெங்கெல்லாம் தவறு இருக்குன்னு கண்டுபிடிச்சி குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ண, இவர் போராட்டம் நடத்துறது அப்படிங்கிறது வந்து இந்த மதுக்கடையை முதல்ல மூடுங்க, இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குதுன்னா இதுக்கு அதுக்கப்புறம் விடாதீங்க அப்படிங்கிற கருத்தை சொல்கிறதுக்கு. 4 வருஷம் முன்னாடி அமினிஷியாவில் கருணாநிதி ஐயாவும் கனிமொழி அம்மாவும் ஸ்டாலின் ஐயாவும் இதே தானே சொன்னாங்க, மதுக்களை மூடணும், தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு கூட மது வரக்கூடாது. கருணாநிதி ஐயா அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு, அந்த மாணவி பேசுனதை பார்த்து அவர் ரொம்ப தண்ணி வந்து சாப்பாட்டிலலாம் உப்பு கலந்து அன்றைக்கி அவர் சாப்பிடவே இல்லை அப்படின்லாம் பேசுனது நீங்கள் தானே. அப்புறம் அதை எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அடிப்படையில் இவர் தானே டிவியில் வந்து போதைங்கிறது அழிக்கிறதை தவிர வேறு எதுவும் அதுக்கு தெரியாது, அந்த பக்கம் போகாதீங்கன்னு இவர் தான் சொல்கிறாரு. அங்கே ஊழலே நடக்குதுங்க. ஒரு சாதாரணமாக ஒரு தவறு நடந்தால் கூட பரவாயில்ல, ஊழல் நடக்கிற அளவுக்கு இருக்குன்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு மக்கள் குடிக்க மாட்டேன்னு முடிவு பண்ணால் கூட இவங்க விட மாட்டாங்க. இந்த திருடங்கள்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கப்புறம் நல்லவனாயிடுவான், அப்போ வந்து போலீஸ் கூப்பிட்டு அவனை அடித்து ஏய் இந்த மாதிரியே இருக்கணும், இந்த மாதிரி திருந்துறவெல்லாம் வச்சுக்காத அப்படின்வாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்?
சார், இப்போ தவெக தலைவர், தவெகவோட பொதுச் செயலாளர் புதியானந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபியும் டிஎம்கேவும் ஒரு கள்ள கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. ஏன்னா ரெண்டுமே ஆளுங்கட்சியில் இருக்காங்க, இவங்களே போராட்டம் நடத்திக்கிறாங்க, இவங்களே விசாரணைக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு.
அதாவது அனுபவம் அரசியல்ங்கிறது வந்து தானாக வர்றது தான், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் நீச்சல் எப்படி கற்றுக்கணும்னு புக்கே எழுதலாம், குளத்துல விழுந்தால் தான் நீங்கள் நீச்சல் அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் அவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஏங்க, சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேர், அது வந்து நிறம்னு சொல்லிட்டா அது வேறு விதமாக தப்பாயிடும். ஏன் ராமன் கருப்பு, என் ரங்கம் கருப்பு, அதனால் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. நிறத்துலேயும் இது கருப்பு, அது வெள்ளை. நான் சொல்கிறது கருப்பு பணம் அடிப்படையில் ஊழலில் தலை தோங்கிய திமுக, இதோட பிஜேபி கூட்டணி வைக்கும்னு நினைக்கிறதே கூட ராமாயணத்தில் வந்து சீதையை தேடுறதுக்காக ஆஞ்சநேயர் போகிறாரு. போயிட்டு இந்த மாட மாளிகை கூட கோபுரங்களெல்லாம் சுற்றிட்டு எங்கே சீதையை காணோம்னு தேடிட்டு அப்புறம் அவருக்கு மைண்டில் அடிப்படுது, ஐயையோ சீதை வந்து மாட மாளிகை கூட கோபுரத்தில் இருப்பாங்கன்னு நினைக்கிறதே தப்பாச்சு, அவன் ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே தான் உட்காந்துருப்பான்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறாரு, சீதையை கண்டுபிடிக்கிறாரு. இந்த மாதிரி சந்தேகப்படுறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது இல்லையா? தேவையில்லாமல் பிஜேபியும் திமுகவும், அதுவும் மோடி ஐயாவுடைய பிஜேபியும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அண்ணாமலை ஐயாவுடைய பிஜேபியும் திமுகவும் எந்த விதத்தில் கட்டம் போட்டு வேலை செய்யும்? இவங்க மத்திய அரசு, அவங்க மாநில அரசு. இவங்க தான் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, பணம் வரல பணம் வரல, பணம் கொடுக்காம ஏமாத்துறீங்கன்னு இவங்க தான் சொல்கிறாங்க. அதுக்கு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ கட்டமைப்புகளை இவங்க தான் ஏற்படுத்துகிறாங்க, திமுக தான் ஏற்படுத்துகிறாங்க. இவர் என்ன விளையாடாமல் இருந்தே அவர் ஜெயிச்சிருவாரா விஜய்? ஏய் யாரும் விளையாடக்கூடாது, நானும் திமுக விளையாடுவோம், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு வரா? அரசியல்லாம் 100 பேர் வரத்தானே செய்வாங்க.
சார் இப்போ
பன்னீர்செல்வத்துக்கே 9 பன்னீர்செல்வம் வந்தாங்க இல்லையா? எத்தனை வருஷம் அவர் அரசியலில் இருக்கார், வந்தாங்கல்ல, அது இருக்கத்தானே செய்யும்.
சார் அண்ணாமலை Pressmeet ல முக்கியமாக ஒரு விஷயம் பேசும்போது அது வந்து விமர்சனக்குள்ளே இருக்குது. என்னன்னா, இப்போ வந்து விஜய் பற்றி பேசும்போது அவர் வந்து அரசியலுக்கு வராரு அப்படின்னும் போது அவர் வந்து வீட்டிலேருந்து அரசியல் பேசுறாரு, அந்த அந்த பகுதியை வந்து Work from home பொலிட்டிஷனாக இருக்காரு அப்படின்றத யாரும் பெருசு இல்லை.
Work from home.
ஆனால் அவர் வந்து அவர் தொழிலை பற்றி பேசும்போது ஒரு ஹீரோயின்ஸ் கூட இடுப்பை கிள்ளி விளையாடுறாரு, இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கும் போது இந்த மாதிரி ஒரு கீழான விமர்சனம் வைக்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க.
கீழான விமர்சனம்னு பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு தவெக தொடங்கிய போது விமர்சிக்காமல் இருந்தோம். இவங்க வர்றாங்க, இவங்க வந்தால் நல்லது, திமுகவை அழிக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்லவங்கெல்லாம் கூட்டுக்கு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து அமைதியாக இருந்தாங்க, ஒன்றும் பேசலை. வரட்டும், எல்லாரும் வரணும் அப்படின்னாங்க. விஜய் ஐயா எந்த மாதிரி திமுக ஆதரவு வாக்குகளை தூக்கிட்டு போவாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதிமுகவுடைய ஆதரவு வாக்குகளை எதை தூக்கிட்டு போவாருங்கிறது தெரிஞ்ச விஷயம். நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன், 40+ பெண்கள், 20- வாலிபர்களுடைய வாக்கை அவர் தூக்கிட்டு போவார். இதெல்லாம் ஆதரவு வாக்குகள், எதிர் வாக்குகள் இல்லை. எதிர் வாக்குகள் அண்ணாமலைக்கிட்ட தான் போகும். அமைதியாக இருந்தாங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்பொழுது, இதே நீங்கள் சொல்கிறீங்களே, இடுப்புக்குன்ற மேட்டரை சொல்கிறீங்களே, ஒரு ஹெலிகாப்டர்லேருந்து இறங்குறாரு, ஒரு நடிகையோடு இருக்காருங்கிற அந்த ஃபோட்டோவை வெளில விட்ட உடனே முதல்ல குரல் கொடுத்த, கடைசியாகவும் குரல் கொடுத்த ஒரே ஆள் அண்ணாமலை தானே.
சரி, யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான் அப்படின்னும் போது அண்ணாமலை இதை விஷயத்த சொல்லும் போது அவருக்கு வந்து புண்பட்டுட்டு இருக்கும்ல.
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை. அதாவது கள்ள கூட்டணி வைச்சிருக்கீங்கன்னு பேசும்போது உங்களுக்கு அடிப்படை அரசியல் அறிவு இருக்கணும். பிஜேபிங்கிறது யார், திமுகங்கிறது யாருங்கிறது உங்களுக்கு தெரியணும். சும்மா சம்பந்தம் இல்லாமல் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணக்கூடாது. உதாரணத்துக்காக சொல்கிறேன், ரவியும் ஒரு பொண்ணும் அந்த தெருவில் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு விஜய் சொல்லிடுறாரு, வச்சுப்போம். நான் ரவிங்கிறது என் பேருக்காக சொல்கிறேன், வேறு எதுக்கும் சொல்லலை. நான் இப்படிக்கா போயிட்டு இருந்தேன், அந்த பொண்ணு இப்படிக்கா போயிட்டு இருந்தது. அதை உட்காந்து நான் விளக்கிட்டு இருப்பேன். அவர் மாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவார், கள்ள கூட்டணின்னு சொல்லிட்டு போயிடுவார். நான் உட்காந்துட்டு விளக்கிட்டு இருக்கணும். அடிப்படை அறிவு வேணும் இல்லையா? ரவிங்கிறவன் என்ன தப்பு பண்ணுவான், யார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் வாக்கு விட்டா அப்புறம் அடுத்தது நான் அதை தான் கேட்பேன். நீ கிள்ளிட்டு இருக்கிற ஆள் தானே, இவ்வளோ நாளாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு தான் கேட்பேன். நீ அன்றைக்கே வந்திருக்கணுமே, இல்லை போராட்ட குணம் இருந்தா.
சார், அவர் தப்பு செய்யறாருன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தலைவரா அடுத்து பிஜேபியோட முக்கியமான ஹெட்டா பாக்குற அவரும் அந்த மாதிரி பேசும்போது நம்ம எப்படி எடுத்து
ஏங்க இவங்கெல்லாம் விஜயாவது இன்னும் தேர்தலில் நிற்கலை, எதுவும் இது பண்ணலை. அதிமுகவில் எத்தனையோ பேர் ஆடு மாடுன்னு அண்ணாமலை சொல்லும்போது விஜய் ஏதாவது எதிர்ப்பு குரல் கொடுத்தாரா? ஒரு ஆட்டை நடு ரோட்டில் வெட்டினாங்கல்ல, எவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு விஷயம். நீங்கள் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருந்து ஒரு கேஸில் ஜெயிச்சிருந்தீங்கன்னா அண்ணாமலையை தோக்கடிச்சிட்டேங்கிற கோவத்தை ஆட்டு மேலே காட்டியிருப்பீங்க. அப்போல்லாம் இவர் ஏதாவது பேசினாரா? அப்போ வாய் மூட்டு தானே உட்காந்துருந்தார். அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் பேசணும்னு நான் சொல்லலை. ஒரு அநியாயத்துக்கு பொங்கி எழறதுங்கிறது வந்து யாராக இருந்தாலும் எழவாங்க இல்லையா? அது பண்ணலையே. அப்புறம் நீங்கள் என்ன மாதிரியான அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் வந்து போய் பிஜேபியும் திமுகவும் கூட்டணி நிற்குங்கிறீங்களே, எத்தனை ஃபினாயில் பாட்டில் ஊற்றி நான் என்னை கழுவிக்கிறது? இதெல்லாம் சாதாரணமாக ஒரு கோபம் அண்ணாமலைக்கு வர்றது நியாயம் தானே. அதில் தானே அவர் சொன்னார்.
சார், இப்போ இடி ரெய்டு எடுத்துக்கிட்டா அதில் வந்து நிறைய கேசஸ் வந்து இடி வந்து ரைட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதில் வந்து குற்றவாளிகள்னு நிரூபிக்கப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 1% தான் அப்படின்னு சொல்லிட்டு இடி வெப்சைட்லேயே சொல்கிறாங்க. அப்படின்னும் போது இது வந்து அரசியல் காரணத்துக்காக தான் பயன்படுத்தப்படுதுன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
இந்த விமர்சனம் நான் வந்து இது ரெண்டு விதமான பதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஃபயர் இன்ஜினுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, அவங்க வந்து வர்றாங்க. உங்களை மாதிரி 100 பேர் ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க போவாங்க. 100 இடத்துக்கு போகும்போது சில இடங்கள்ல ஆல்ரெடி நெருப்பு வந்து தன் வேலையை காட்டி முடிச்சிருக்கும். சில இடங்கள்ல 2-3 உயிரை கூட எடுத்திருந்திருக்கும். வாய்ப்பு இருக்கா? ஒரு 4 இடத்துல மட்டும் இவங்க போய் காப்பாற்றிருப்பாங்க. நீங்கள் உடனே ஏய் 100 இடத்துக்கு வந்தியே 4 பேரை தானே நீ காப்பாற்றின அப்படின்னா, இல்லை 100 இடத்துக்கும் நான் முயற்சியை ஒழுங்காக எடுத்தேன், கால சூழ்நிலை இப்படி ஆச்சு, நான் 4 பேரை காப்பாற்றிட்டேன். இப்படி தான் ஃபயர் இன்ஜின் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை உங்களுக்கு எடுத்து சொல்லும்.
சரி.
2,25,000 கோடி சம்பந்தப்பட்ட அசட்டை வந்து இந்த 12 வருஷத்தில் மட்டும் இடி ரைடு மூலமாக இடி வந்து கைப்பற்றிருக்கு.
25,000
2,25,000 கோடி அசட் தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட். கரெக்டா? இந்த இந்தியா பூரா இந்த 12 வருஷத்தில் எடுத்திருக்கு. காங்கிரஸ் வெறும் 5,530 கோடி தான் எடுத்திருந்தது. ஸோ ஒரு செயல்பாடு.
சொத்துக்கள் முடக்கப்பட்டாலும் அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கிறதுனா முக்கியமான விஷயம்.
இன்னொன்று பார்த்தீங்க, அங்கே தான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. நம்ம இந்திய சட்டம் உங்களுக்கு தெரியணும். அடுத்தது கிட்டத்தட்ட 45,000 கோடி 45,000 கோடிக்கான கரன்சியை வந்து கைப்படுத்தியிருக்கு.
ஸோ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. நாளைக்கு நீங்கள் வந்து போலீஸில் நீதிமன்றத்தில் போகிறீங்க அல்லது அந்த ட்ரிபியூனலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தப்பிச்சு வந்துடுவீங்க. நான் குற்றத்தை ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? குற்றத்தை ஒத்துக்கிட்டு சைட் டீலிங் பண்ணிவிட்டு நீங்கள் வெளில வந்துடுவீங்க. நான் இந்த பணத்தை எடுத்துக்கோங்க, அதுக்கான பெனால்ட்டி எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளில வந்துடுவீங்க. ஆனால் உங்களை தண்டிக்கிறதுக்கு வழி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதே பணத்தை வச்சு நீங்கள் வந்து அயல் நாட்டுக்குள்ளே இந்த ஹவாலாலாம் நடந்தது இல்லையா, அந்த மாதிரி வேலை எதையாவது பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு ஆண்டவனாலேயும் முடியாது. ஸோ கேசஸ் வரும், கேசஸை பிடிக்கிறாங்க, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை பிடிச்சிருக்காங்க இன்னி வரைக்கும். நான் சொல்கிறது நீங்கள் வெப்சைட்டில் போனால் பார்க்கக்கூடிய ஃபேக்ட். கன்விக்ஷன் ரேட் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக நீங்கள் அதை சொல்லக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு பொண்ணு வந்து என்ன இந்த சார் வந்து மானபங்கப்படுத்திட்டாருன்னு குற்றச்சாட்டுது. நான் உடனே போலீஸ் ஸ்டேஷனை பார்த்து, ஏய் உனக்கு தெரியுமா, 10,000 பேருக்கு நடந்தால் தான் ஒரே ஒரு பொண்ணு வரும், இந்த கேஸை நீ உடனே எடுத்து நாளைக்கே தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்களா மாட்டீங்களா? 9,900 பேரை கொண்டு வான்னு தானே சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் கன்விக்ஷன் வந்து புரிய வைக்கிறதுங்கிறது நீதிமன்றத்தில் 1000 விதம் இது இருக்கு. ஒரு பாமரனுக்கு புரியக்கூடிய சிம்பிளான உதாரணம் சொல்லிடுறேன்.
சார் இப்போ
நான் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய கட்சிக்கே கருப்பு பணம் வருது. அப்போ அதை நான் தடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறேன், இல்லை இது வங்கி மூலமாக வந்தால் தான் பிஜேபி வாங்கிக்கும்னு சொல்கிறேன். வங்கி மூலமாக வர்றதில் கொடுக்குறவனுக்கு பிரச்சனை இருக்குது, உனக்கு கொடுத்தா அடுத்தவன் வந்து பிரச்சனை பண்ணுவான் இருக்குது. அவனுடைய பேரை மறைச்சிட்டு பேங்க்குக்கு மட்டும் அவன் பேரை தெரிகிற மாதிரி பண்ணிவிட்டு நான் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரேன், பாண்டு சிஸ்டம். நீதிமன்றம் என்ன சொல்லுது, நோ நோ நீ அவனை காட்டி கொடுக்கணும். எப்படி நம்ம ஜாவர் அலி நேற்றுக்கு வெட்டி போட்டாங்களே அந்த மாதிரி காட்டிட்டு சாகடிக்கிறதுக்கா?
காலையில
இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் அந்த கனிம வளத்தில் பிரச்சனைக்கு வந்து பேசிட்டு
காலையில கூட ஜாகிர் ஹுசேன் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காரு.
கொன்னாங்களே, அந்த மாதிரி கொலை பண்ணுறதுக்கா? அப்போ நீதிமன்றத்திட்ட போய் நம்ம அதெல்லாம் பேச முடியுமா? ஸோ கன்விக்ஷன் ரேட்டை வச்சு பார்க்காதீங்க, பிடிக்கப்பட்ட விதத்தை வச்சு பாருங்கள்.
சார் இப்போ அண்ணாமலை இதை விட முக்கியமான விஷயமா ஒரு டைம்ல பேசிட்டு இருந்தது வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி அதோட நிலைமை, அது இல்லாம இந்த மாதிரி இடி ரைட்ஸ் வந்து ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் மேல நடத்தின இடி ரைட்ஸ் அது ஒரு கிட்டத்தட்ட டிஎம்கே வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம் 5-6 வருஷமா இந்த மாதிரி அரசியல் கணக்குகளுக்கு மட்டுமே இதை பயன்படுத்தப்படுதான்னு ஒரு கொஸ்டின் கேட்குது.
நீங்கள் சொல்கிறதுல எல்லாம் அண்ணாமலை வந்து புகார் கொடுத்துருக்காரு, அந்த புகாருடைய நிலைமையே சொல்கிறீங்க, கரெக்டாக?
ஆமாம் சார்.
புகார் கொடுத்தாரு, புகாரினுடைய நிலைமையை சொல்கிறீங்க. இதில் அண்ணாமலைக்கு எந்த நியாயமும் இல்லை. அவர் போய் புகார் கொடுத்தாரு, நம்ம நாட்டில் எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஸ்டாலின் ஐயா வந்து போன தேர்தல், இந்த தேர்தலுக்கு முந்தின தேர்தலில் என்ன சொன்னார்? 2019 தேர்தலில் என்ன சொன்னார்? வேலுமணியும் தங்கமணியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே உள்ளே போயிடுவாங்கன்னு சொன்னார்.
உள்ள
உள்ளே போயிட்டாங்களா?
இல்லை சார்.
அப்புறம் அதாவதுங்க, நம்ம முயற்சி எடுக்கிறது தான், நம்ம நேர்மையாக முயற்சி எடுக்கிறது தான். நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு எனக்கு கண் கூட தெரியுது, முயற்சி எடுக்கிறது தான்.
அதான் சார், சரி, இப்ப டாஸ்மாக் ஊழல்ல கூட மக்களுக்கும் தெரியுது நம்மளா காசு கொடுத்து இவ்வளோ ஏமாறுறோம். அப்புறம் அந்த அமைச்சருக்கு வந்து தண்டனை கிடைக்காத போது அவங்களுக்கு மக்களுக்கு ஒரு கோவம் இருக்குல்ல.
கோபம் எப்படி தெரியுமா வரணும்? கோபம் வந்து வாங்கி இந்த தண்டனையை வாங்கி கொடுக்காத அண்ணாமலை மேலே வரக்கூடாது, தண்டனையை கொடுக்காத நீதிமன்றத்துக்கு மேலே வரக்கூடாது, தப்பு பண்ணவன் மேலே தான் வரணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். என்னுடைய தெருவில் இருக்கிற ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் அசிங்கப்படுத்திடுறான், மானபங்கப்படுத்திடுறான் அப்படின்னு சொன்னால், என் தங்கைக்கு என்ன நடந்ததுன்னா என்ன கோவம் வருமோ அது அந்த பெண் மேலேயும் எனக்கு வரணும். அப்படி பண்ணால் தான் நான் வந்து சகோதரன், பிறப்பால் மட்டும் இல்லை மனுஷனாகவே. அப்போ அந்த கோபம் நியாயமாக வரணும். இந்த மாதிரி இருக்குது, கண்கூடா தெரியுது, இவங்க பில்லு கொடுக்காம ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க. நாட்டினுடைய பட்ஜெட்டில் 25% சாராயத்து மூலமாக வருது. 25% பில்லு இல்லை. நீங்கள் பஸ்ஸில் போகும்போது டிக்கெட் வாங்காமல் உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் 4-5 பேர் வருவாங்க. முன்னெல்லாம் ஒருத்தர் தான் வருவார், இப்போ 4-5 பேர் செக்கிங் வருவாங்க. பின்னாடி முன்னாடி ஏறி அவன் டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். இது 40-50 பைசாக்கு 1-2 ரூபாய்க்கு உங்களை பிடிப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பில்லே கிடையாது. ஸோ இதெல்லாம் நியாயமாக மக்களுக்கு வர வேண்டிய ஒரு கோபமாக இருக்கணும். இதுக்கு மத்திய அரசுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
சார் அரசியல்ல மட்டும் அவங்களுக்கு ஒரு தோல்வியை கொடுக்கறது மட்டுமா அது ஒரு முடிவா மாறிடுமா?
இப்போது கல்யாணம் நடக்க போகுதுங்க, 4 மணிக்கு, இப்போ 10 மணிக்கு முகூர்த்தம். பையனை பற்றி தப்பு தெரிஞ்சிருச்சு, என்ன பண்ணுவீங்க?
கல்யாணத்தை நிறுத்து.
அதுதானே நீங்கள் பண்ண முடியும். உங்கள் பையனை தானே நீங்கள் காப்பாற்ற முடியும். இப்போவே அவனை போய் நீ தூக்கில் போட்டால் தான் நான் சாப்பிடுவேன்னு எந்த அப்பனா சொல்லி பார்த்துருக்கேன்.
இல்லை சார், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து மக்கள் வந்து அந்த முடிவு எடுத்துறாங்க. அதுக்கு அடுத்தான ஸ்டெப் வந்து இப்போ வந்து ஏடிஎம்கேவுக்கு வந்து தண்டனை கொடுத்து அவங்கள வந்து ஆட்சியிலேருந்து இறக்கிட்டாங்க. இப்போ ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்போ தண்டனை கிடைச்சிருச்சா அந்த ஊழலில் ஈடுபட்டவங்களுக்கு?
ஒரு விஷயத்தை மக்கள் எப்போதும் புரிஞ்சுப்பான். தமிழ்நாடு வந்து மிக புத்திசாலித்தனமாக ஓட்டு போடும். 20,000 ரூபாய் வாங்கிட்டும் ஓட்டு போடும், அது வேறு விஷயம். அந்த புத்திசாலித்தனமாக ஓட்டு போட்டதில் அதிமுகவை மட்டும்தான் 2 முறை ஆன்டி இன்கம்பன்சியை மீறி மறு ஆட்சி செய்ய விட்டுருக்காங்க. திமுகவை இது வரைக்கும் அவங்க மறு ஆட்சி செய்ய விட்டதே இல்லை. ஸோ அவ்வளோ புத்திசாலித்தனமான மக்கள் நாளைக்கு அதை செய்வாங்கங்கிற நம்பிக்கையை தான் நானும் நீங்களும் வச்சுக்கணும்.
சார், அடுத்ததாக ஒரு முக்கியமான விமர்சனமாக இருக்கிறது வந்து இங்கே வந்து நம்மளுடைய முதலமைச்சரை வந்து அண்ணாமலை வந்து A1 accused அப்படின்னு சொல்றாரு. இங்கே நிரூபிக்கப்படாத ஒரு குற்றத்தில் அவரை வந்து அக்யூஸ்டுன்னு சொல்றது ஒரு கரெக்டான ஒரு விமர்சனமா?
அக்யூஸ்டுன்னு சொன்னார், அதுதான் கரெக்டு. குற்றவாளின்னு சொல்லியிருந்தா தான் தப்பு. குற்றம் சாட்டப்பட்டவருங்கிறது தான் வந்து அக்யூஸ்டு. அவர் தான் அக்யூஸ்டுன்னு சொல்கிறது வந்து நியாயமான ஒரு விஷயம். ஏன்னா அவருக்கு தெரிந்து தான் இது நடக்குதுங்கிறத ஒரு திமுக கட்சி தலைவராகவும் அவருக்கு யாரெல்லாம் இந்த தப்பு பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியும். ஒரு முதலமைச்சராகவும் அவருக்கு யாரெல்லாம், ஏன்னா அவங்க சார்ந்த அமைச்சர்கள் அவங்க தான் பண்ணுறாங்கங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதை வைத்து தான் உங்களுக்கு சொல்கிறோம். சான்றுகள் என்ன கிடச்சதுங்கிறதுக்கு அண்ணாமலை ஐயா ஒரு விஷயம் சொன்னார், அதை எல்லா பத்திரிகையும் மறக்கிறீங்க. திருத்தணின்னு ஒருத்தர் ரிப்போர்ட் எழுதினார். அந்த ரிப்போர்ட்டில் எல்லாத்தையுமே தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தார். அதை பார்த்து தான் இதை நான் 1000 கோடி ஊழல்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னு அவர் தெளிவாக சொன்னார். அதை மறைச்சிடுறீங்க.
ஒரு ஆள் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கான், இப்படி இப்படி நடந்ததுன்னு விழாவாரியாக கொடுத்துருக்கான்.
ஆள்.
அதை நான் படிச்சுட்டேன், நீங்கள் படிக்கலை. நான் படிச்சுட்டேங்கிறதுனாலையும் நீங்கள் படிக்கலைங்கிறதுனாலையும் நானாக புருடா விடுறேன்னு நினைக்கிறீங்க. இல்லை, நாளைக்கு கோர்ட்டுக்கு போகும்போது அது தெரிய போகுது.
சரி, இப்போ அமைச்சர் ரகுபதி பத்தி பேசும்போது அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு கிரிமினல் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து எங்க பார்த்தாலும் அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான், இன்னும் நிரூபிக்கப்பட்டவர் அப்படின்னும் போது ஒருத்தர் வந்து நம்ம கிரிமினல்னு சொல்றது கரெக்டான விஷயமா அப்படின்னு கேட்கிறேன்.
எந்த சூழ்நிலையில் பேசுகிறாருங்கிறத எப்போதுமே புரிஞ்சுக்கோங்க. காலையில் ஒரு போராட்டத்துக்கு கேட்குறோம், அனுமதி கொடுத்துருக்கணும், கொடுக்கல. சாயங்காலம் வரைக்கும் பெண்களை நீங்கள் மோசமாக ட்ரீட் பண்ணுறீங்க, பயமுறுத்த நினைக்கிறீங்க, அவங்க வந்து போராட்டத்துக்குள்ளே கலந்து கொள்ளக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடை பண்ண நினைக்கிறீங்க. 100 பெண்கள் ஒரு போராட்டத்தில் கலந்துருக்காங்கன்னா 1,00,000 பேர் கலந்துக்கணும்னு நினச்சிருக்காங்கங்கிற உண்மை உங்களுக்கு தெரியணும். அதுக்கு பயந்து அவங்கள வெறுப்பேற்றுறீங்க, இவரையும் தேவையில்லாமல் டிடைன் பண்ணுறீங்க. அப்போது அந்த கோபத்தில் பேசும் பொழுது வார்த்தைகள் வர்றதுங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், என்னுடைய ஆருயிர் தோழன் செத்து போயிட்டான், நான் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் வந்து எதையாவது பேசுனா என்கிட்ட நியாயமாகவே அந்த கோபம் வரும். நீங்கள் வந்து பந்தியில் மோர் போடலை அப்படின்னு சொல்லுவீங்க. பாவம் பந்தியில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துக்கணுங்கிறதுக்காக கூட நீங்கள் கிட்ட சொல்லுவீங்க. உடனே என்கிட்டேருந்து வேறு வார்த்தை வரும். இது அந்த சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவர் தவறாக பேசக்கூடியவரான்னு கேட்டால் சத்தியமாக யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க.
அதான் சார், அந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல மக்கள்லாம் பார்க்குறாங்கன்னும் போது இன்னும் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணுமோ?
இந்த 200 ரூபாய் ஊபி பத்திரிகையாளர் இருக்கான் இல்லையா, போகிற வரவங்களாம் இருக்கான்ல பத்திரிகையாளராக.
ஆமாம்,
நாங்கள்லாம் வந்து பத்திரிகைன்னா அப்படி பார்த்துருக்கோம். ஒரு பத்திரிகையை படித்து அந்த தலையங்கத்தை படித்து தான் நிறைய விஷயத்தையே புரிஞ்சுப்போம். அவ்வளோ யோக்கியத்தன்மை இருக்க போகிற ஒரு நாடு இப்போதைக்கு தான் தப்பாக இருக்குது. இவனுங்க கேள்வி கேட்கும்போது எப்படி கேட்குறாங்க, ஒரு கோபம் இருக்கும்போது விஜயை பற்றி கேட்பாங்க. அப்போ அந்த கோபத்திலேருந்து ஒரு ரியாக்ஷன் வந்துடும்.
ஒரு ரியாக்ஷன் வரும்.
விஜயும் இவங்களும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இவ்வளவு கேணத்தனமான அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்குறேன். அவ்வளோ கேணத்தனமான ஒரு வேலையை இந்த பத்திரிகையாளர் பண்ணுறாங்க. அண்ணாமலை கிட்ட கேட்கக்கூடிய தைரியம், அவன் போட்டிருக்கிற அவங்க கொள்ளு தாத்தா போட்ட கோமணம், அவங்க அப்பன் போட்ட ஜெட்டி, இவன் போட்டுட்டு இருக்கிற ஜாக்கி ஜெட்டி, மூணுத்துலேயும் மூத்திரம் வந்துடும். வேற எவன்கிட்டயாவது கேட்குறதா இருந்ததுன்னா. ஸோ அண்ணாமலைகிட்ட கேட்க முடியுங்கிற ஒரு எண்ணத்தோடு இவங்க கேட்குறாங்க. இதை பேடித்தனம்னு நம்ம சொல்லணும். ஆனால் நாங்கள் எப்படி அதை பார்க்குறோம் அப்படின்னா, இவர்கிட்ட கேட்டால் தான் பதில் வரும், மற்றவன்கிட்ட கேட்டால் பதில் வராது. துண்டு சீட்டு மாறிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிரும். அதனால் இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் வருது. நீங்கள் ஒரு புரிஞ்சுக்கோங்க, அன்றைக்கி அவர் தவறாக பேசினாருங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க. அந்த தவறான விஷயம் எந்த சூழ்நிலையில் என்னுடைய சகோதரி, என்னுடைய தாய், என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பெண், அவளை வந்து அசிங்கப்படுத்துறீங்க, கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் உட்கார வைக்கிறீங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து சாதாரணமாகவே இப்போ ரிசஸ் போக வேண்டிய அவசியங்கள் வரும், யதார்த்தமாக வரும். ஆண்டவன் அந்த உடம்பை அப்படித்தான் படைச்சிருக்கான். இது எதையுமே பண்ணாமல் நீங்கள் ஒரு தப்பு பண்ணுவீங்க அப்படின்னா கோபம் வரத்தான் செய்யும்.
கழிவறை இல்லாத. சார், இந்த போராட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. அது வந்து திரும்ப வந்து அண்ணாமலை போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
யார் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு?
திருமாவளவன்.
இது பாருங்க, இது வந்து வேற விஷயம். போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுங்கிறது ஒரு போராளி சாதாரணமாக சொல்லிடுவார். அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வர்றதுங்கிறதெல்லாம், இப்போ ஹாஸ்பிட்டலில் உங்களை பார்க்க வர்றவங்க, என்னப்பா அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த ஹார்லிக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன், குடிச்சு உடம்ப தேத்திக்கப்பா அப்படின்ட்டு வெளில வந்துட்டு இந்த நாய் வெளில வரக்கூடாது சொல்கிறது யதார்த்தம்.
சொல்றேன்.
இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். திருமாவளவன் ஐயா ஒரு போராளி, போராட்டத்தை ஆதரவு தெரிவிக்கிறாருங்கிறத தவிர வேறு எந்த சம்பந்தமும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒத்த ஆளாக இருந்து போராடுறதை எல்லாரும் கூர்ந்து கவனிக்கிறாங்க. தமிழ்நாடு மாதிரி ஒரு நியாயமே இல்லாத ஒரு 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 நாகரிகம் இல்லாத அரசியல் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல 40 வருஷமாக ஒற்றையாளாக இருந்து போராடுறாங்கிறத பார்க்கணும். ஜெயலலிதா அம்மாவை பற்றி இவங்கெல்லாம் பேசுனதை இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லா இருப்பாங்க. இவங்க எப்படியெல்லாம் கேவலமாக பேசுனாங்கங்கிறத எடுத்து சொல்ல முடியும்.
சார், இப்போ இந்த கேஸ இப்போ இந்த ரைடை எடுத்துக்கிட்டா கூட, இந்த ரைடோடைய எஃப்ஐஆர் வந்து கிட்டத்தட்ட இந்த டாஸ்மாக் நிறுவனம் ஸ்டார்ட் பண்ண ஜெயலலிதா காலத்துலேருந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண டைம் வந்து ஜெயலலிதா பீரியட்ஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்போ தான் பேசியிருக்காங்க.
குற்றப்பத்திரிகை இப்போ
அப்படின்னும் போது டிஎம்கே மட்டும் தான் பேசுறாங்க. ஏடிஎம்கே இதுல என்ன பார்ட் ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பேச மாட்டேங்கிறாங்கன்னு பேசுறேன்.
இது எனக்கு புரியலைங்க. அதாவது ஒரு கேஸ் நடந்திருக்கு, ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், அதை உதாரணமாக எடுத்துக்காதீங்க. அந்த பெண் தொடர்ந்து மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கா. இன்னைக்கு நடந்தது ரொம்ப கொடூரமாக இருக்குது. கிளாஸை வச்சு உடம்ப கிழிச்சிருக்கான். இவனை நான் அரெஸ்ட் பண்ணணும்னு போகிறேன். நீங்கள் உடனே அந்த 17 பேரையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ அபத்தமாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி நான் வந்து 1,00,000 கோடிக்கு மேலே இவங்க தப்பு பண்ணுறாங்க. இவங்க அமைச்சர்களே சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஜெயலலிதா அம்மா பீரியடில் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லுங்கள். அவங்க ஒன்று வச்சுட்டு இருந்தது கூட வேற நியாயமான காரணங்களுக்காக.
அந்த காலத்திலே அந்த காலத்திலே ஊழல் நடந்திருக்குன்னு பேச்சு இருக்குல்ல சார்.
பாருங்க, ஊழல் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தானே இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணை இது வரைக்கும் 17 பேர் மானபங்கப்படுத்தியிருக்காங்கன்னா, இந்த உங்கள் என் மேலே கேஸ் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் தான் அந்த மானபங்கப்படுத்தினேன்னு வச்சுக்கோங்களேன். என் மேலே கேஸ் போடுறீங்கன்னா, ஏய் 16 பேரை கூட்டுவான்னு நான் சொல்லுவேன்னா, போட்டு கிழிச்சிட வேண்டாமா? அப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணும், வேறு விதமாக பார்க்கக்கூடாது.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.